செல்வம் அண்ணா வாங்க, மவிஷா வாங்க, நான் தான். Good night. Raj Raj வாங்க ராஜ் வணக்கம். ஹாய். சுப்பரிசா ஹாய். காலேக்ஸ் வாங்க வாங்க வணக்கம். ராஜ் வாங்க வணக்கம். அனைவருக்கும் ஹாய் சிஸ்டர் வாங்க வாங்க. விக்கி விக்னேஷ் வணக்கம். ராஜ் வாங்க. நான் உங்களை திருப்பூரில் பார்த்தேன். ஓகே, பார்த்தா சந்தோஷம் தான் விடுங்க. எங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்டாப் சொல்ல மாட்டீங்க. தருமபுரிக்கார பொண்ணு இனி இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன் பிரபாகரண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? I am waiting for you heart. Okay baby, good night. இனி இரவு வணக்கம் பிரபு. பாசமலரே வாங்க. தமிழ் செல்வண்ணா வணக்கம். ராஜ் வாங்க ராஜ் வாங்க ராஜ் வணக்கம் வணக்கம். உங்கள் பாசமான அண்ணன் வந்து விட்டேன். வாங்கண்ணா வாங்கண்ணா வணக்கம். அம்மனே நாலே கமாண்ட் தான் அப்படியே வேகமாக பட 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 படான்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒன்றுத்தையும் காணோம். இதை பாருங்க, பாய் ரேவதின்னு சொல்கிறதுக்கே வந்துருப்பா அப்படியா இருக்குது முத்துசாமி. பெருமாநல்லூரில் பார்த்தீங்களா? ஆ எங்கே எப்போ? அன்னைக்கு நான் பெருமாநல்லூரே வரலையே. ஹாய் டாக்டர் அக்கா ஜீவராஜேஷ் வாங்க welcome வணக்கம். முத்துசாமி சார் வணக்கம். அம்மனே உன்னத்தான் கொஞ்சம்.
இல்லை, நான் பார்த்தேன், அது நீங்கள் தான். அப்புறம் என்கிட்ட பேசியிருந்துருக்க வேண்டியதானே, ஏன் பேசல? என்கிட்ட பேசியிருந்துருக்கலாம்ல, ஏங்க நீங்கள் பேசல? விஜயகுமார் ஹாய். அடியே பொம்பளை, நீங்க ரொம்ப ஸ்பீடா போயிட்டீங்க. அப்படியா? ஒரே ஒரு வார்த்தை, யூடியூப் ரேவதி அக்கா எங்க போறீங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தீங்கன்னா உடியாந்துருப்பேன் நான். ஹாய் அக்கா, எம் அஜய் வாங்க. வா தம்பி, எப்படி இருக்கே? ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வந்து, நல்லா இருக்கியா? தங்கச்சி பனி இருக்கா? ஆமாண்ணா. ஹாய் அம்மா, வாங்க அரவிந்த், வணக்கம். ஓகே, நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்றேன். ரேவதி தங்கம் இரவு வணக்கம். வீரமகி அண்ணா வணக்கம். நாளைக்கு எப்படியாச்சும் போய் ஒன்று ஸ்டாண்டை வாங்கிடணும். பட்டு அக்கா சொல்ல முடியாது, வேற என்னன்னு சொல்லுவீங்க? அம்மா எப்படி இருக்கீங்க? வீரமணி பிரதர் வணக்கம். இரவு நிலா.
நீயா? ஐயையோ, ஓடுங்கடா ஓடுங்கடா, நான் உங்களை விட பெரியவன். அப்படியா? அப்போ தங்கச்சின்னு கூப்பிடுங்க. Hi aunty. நீங்கள் யூடியூப்பர் ரேவதி மேடம் அப்படின்னு கூப்பிடுங்க. அம்மா சாப்பிட்டாச்சா? பாட்டிமா உங்கள் பேர் என்ன? என் பேர் பாட்டிமா தான். என்னோட தங்கச்சி லைவுக்கு வாங்கப்பா. Okay done. அம்மா பேச மாட்டேன். ஏன் நிற்கிற தங்கம்? ஒரு இடத்துல உட்காந்து பேசு தங்கம். இல்லைன்னா கால் லைட்டாக. எப்போ நான் மியூட்டில் போட்டேன்? எப்போ மியூட்டில் விழுந்துச்சுது? யாருமே சொல்லலை இவ்வளோ நேரம் வாய்ஸ் வரலன்னு. ஓ, இப்போ செல்லு நிமித்தி வச்செல்லாம் அப்போ வாய்ஸ் போயிடுச்சாட்டுருக்கு. Okay okay. Today என்ன மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது? எந்த மெம்பர்ஷிப் லைவுக்கு நீங்கள் பணம் கட்டுறீங்களோ அந்த மெம்பர்ஷிப்பு. அம்மா சொல்லுங்கள். செந்தில் முருகன் ஹாய்.
ஓகே, அப்போ ஜாயின் பண்ணுறேன். லவ் யூமா. Hi dear, you are very nice dress. Okay okay.
நாத்தம் பிடிச்ச பையன் நினைச்சிட்டு இருக்கிறியா?
ஹலோ. ஐயோயோ.
ஏறுறதுக்குள்ள உயிர் போகுது.
ஏங்க உங்களை யாருங்க பணம் கட்ட சொன்னானாக்கா? ஐயோ.
ஏன்டி என்னாச்சு? சுற்றுவியா துப்பாக்கி? ம். எங்க ஒருத்தர் கூட கமெண்டே போட மாட்டீங்க. யாரோட கமெண்ட் எனக்கு காட்டவே இல்லை. ஹலோ, ஹாய், யாராவது இருக்கீங்களா? விக்ரம்ல என்ன மெம்பர்ஷிப்ல என்ன காட்டுவீங்க? விக்ரம் அதோட நிக்குது. வேறு யாரோ லைவ்.